வணக்கம், welcome to Illatharasi Kolam. வாங்க, இன்றைக்கி ஒரு ஈஸியான அழகான கோலம் பார்க்கலாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்ததுங்க இந்த கோலம். வாசல் பார்க்கும்போது லட்சணமாக இருந்தது, அம்சமாக இருந்தது. உங்களுக்கு என்னோட இந்த Illatharasi Kolam channel பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி சுவை சிக்ஸ்ன்னு சமையல் சேனல் வச்சுருக்கிறேங்க, அந்த சேனலையும் பாருங்கள். அதுலேயும் வீடியோஸ் நல்லா இருக்குங்க. ஈஸி கலர் கோலம்னு ஒரு கலர் கோலம் சேனல் வச்சுருக்கிறேங்க, பாருங்கள். அதில் நல்ல நல்ல கோலங்கள் கொடுத்துருக்குறேங்க, ரொம்ப நல்லா இருக்க கோலங்கள் எல்லாமே. உங்களுக்கு என்னோட அந்த ஈஸி கலர் கோலம் சேனல் பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த Illatharasi Kolam சேனலில் கோலம் வேறு மாதிரி இருக்கும், அதே மாதிரி ஈஸி கலர் கோலம் சேனலில் கோலம் வேறு மாதிரி இருக்குங்க. ரெண்டு சேனலையுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஏன்னா நிறைய கோலங்கள் நல்ல நல்ல கோலங்கள் இருக்குதுங்க. நம்மளோட கோலத்தை நம்மளே நல்லா இருக்குன்னு சொல்லக்கூடாது, நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். பார்க்கலாங்க இந்த கோலம் எப்படி வரப்போகுதுன்னு.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சிம்பிளான கோலம் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த கோலத்தை போடுறதுக்கு ரொம்ப டைமெல்லாம் எடுக்காதுங்க, சீக்கிரமாக போட்டுடலாம். ஒரு கால் மணி நேரம் போதும் இந்த கோலத்தை போடுறதுக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னோடய சுவை 6 ஈஸி கலர் கோலம், அப்புறம் இந்த Illatharasi Kolam, இந்த 3 சேனலையும் பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படி பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நல்ல நல்ல வீடியோக்கள், உங்களுக்கு பயனுள்ள வீடியோக்கள் வருங்க இந்த சேனலில். Thank you for வாட்சிங்.